ரேஷியா, ரேஷியா, ரேஷியாமா, அம்மே, ஏ பட்டு, ரேஷியா குட்டி, முறுக்கா சாப்பிட்றீங்க? முறுக்கா சாப்பிட்றீங்க? அம்மாக்கு, அம்மாக்கு, அம்மே, ரேஷியாம்மா அம்மாக்கு இங்கே பாருங்க. ரேஷியா குட்டி, எனக்குடா, அம்மாவுக்கு தரமாட்டியா? அம்மாவுக்கு தரமாட்டேன், குடுறம்மா. அம்மே, அம்மாவுக்கு தரமாட்டீங்களா? இங்கே போடுறா பாப்பு, பாப்பே, கச்சி சாப்பிட்றீங்களா? கச்சி சாப்பிட்றீங்களா? ரேஷியா, அம்மே, என்ன சாப்பிட்றீங்க? ரேஷியா குட்டி, இங்கே பாருமா. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக முறுக்கு சாப்பிட்றாங்க பாருங்களேன். அம்மே, அம்மா கூட அவங்க நம்மளை கண்டுக்கவே இல்லை. அம்மே, எனக்கு கொஞ்சோண்டு குடுறா அம்மாக்கு. சரி குடுடா. கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டாளாங்க பாருங்கங்க. எனக்கு கொடுக்க மாட்டியா? கொஞ்சோண்டு குடுறான். அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்றாங்களே. அம்மே, நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து பழகுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அவங்களும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.